வணக்கம், வாழ்க வளமுடன். மிக வருத்தத்துடன் இந்த பதிவு உங்களுக்கு. ஏன்னா ஒரு இழப்பு, ஒரு நட்போட இழப்புங்கிறது எந்த அளவுக்கு வலியை கொடுக்கும்ங்கிறதுக்காக இந்த பதிவு. 2020 வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் கற்றுக்கொள்ள அமைந்த ஒரு சிறப்பான ஆண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு சறுக்கல், அந்த சறுக்கலில் இருந்து மீண்டு வரும்போது நான் கற்றுக்கிட்டது நட்புனா என்ன. அதில் நட்பை பல விதமாக பிரிக்கலாம். பால்ய கால சிநேகிதம், அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து விவரம் தெரியாத வயசில், எதுக்காக நட்புன்னு தெரியாத வயசில் நட்பாக மாறி அது தொடர்ந்து இருக்கிறது. வாலிப வயதில் வரக்கூடிய நட்பு, அதன் பிறகு வேலை நிமித்தமாக வரக்கூடிய நட்பு, அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட வேவ் லெங்க்த்தில் இருக்கிறவங்க கூட, நல்லவங்க கூட நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நட்பு. இப்படி தான் நான் நட்புகளை பிரித்து பார்க்குறேன். அப்படி பிரித்து பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் 2020 உணர்ந்தேன். நான் சறுக்கிய போது ஃபோன் காலில் ஆறுதல் சொன்னவர்கள், ஃபோன் கான்டாக்டிலேருந்து என் பேரையே டிலீட் பண்ணிவிட்டு ஐயோ என்ன டிலீட் பண்ணிக்கிட்டவங்க, ஓடோடி வந்து வருத்தப்பட்டவங்க, வருத்தம் தெரிவித்தவங்க, நான் மறுபடியும் மீண்டு எழ வேண்டும் என்று கை தூக்கியவர்கள், கை கொடுத்தவர்கள், தோள் கொடுத்தவர்கள் என்று சொல்லி நான் கேட்டகரி பிரிக்கிறதுக்கு 2020 எனக்கு உதவுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களில் எனக்கும் என் குடும்பத்துக்கும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு தோள் கொடுக்கும் தமையனாக நின்றவர் நண்பர் ஏழுமலை. நேற்று மாலை இயற்கையுடன் கலந்துள்ளார். ஒரு சித்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர், ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியாக இருந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக மாறி தொழில் செய்து கொண்டு இருக்கும்போது மருத்துவத்துறையில் நம்ம ஏதாவது கற்றுக்கணும்னு சொல்லி அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், ரிஃப்ளெக்ஸாலஜிலாம் கற்றுக்கிட்டு மீண்டும் தேடுதல் தேடுதல்னு இருக்கும்போது நான் அவருக்கு சில புரிதல்களை ஏற்படுத்தியதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவர் சித்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவருங்கிறது அவர் கூட நெருங்கி பழகினவங்களுக்கு தெரியும். ஸோ நல்ல தமிழ் புலமை உள்ளவர். என்னோடய சில புத்தகங்களோட கரெக்ஷனாக அவர் நிறையா கரெக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி பல விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். என் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மிக பிடித்த நபர் அவர், இன்க்ளூடிங் எங்கள் ஜோபி கூட. என் மகள்கள் ரொம்ப பிடித்த நபர்களில் ஒரு லிஸ்ட், அதாவது என் சின்ன பொண்ணு சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னது, யார் யாருக்கெல்லாம் நம்ம என் கல்யாணத்துக்கு முதல் பத்திரிகை கொடுக்க வேண்டும் ஒரு லிஸ்ட் போட்டு சொல்லும்போது அதில் ஏழுமலையின் பேரும் இருந்தது. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏன்னா 2022 மீண்டும் நான் சறுக்கினேன். சில காரணங்களால் எனக்கு இடது கண் சுத்தமாக பார்வை இழப்பு. அப்போ பிரபலமான ஒரு மருத்துவமனையில் எனக்கு எல்லா ஆய்வுகளும் செய்துவிட்டு ரொம்ப ஆறுதலாக எனக்கு சொன்னாங்க, சார் உங்கள் இடது கண்ணை ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நம்பிக்கை இழந்துடாதீங்க, உங்களுக்கு வலது கண் இருக்குது, அதை காவந்து பண்ணிக்கோங்க, just take care of your right eye, otherwise the left eye is power is gone, we can't retrieve it ன்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஸோ நான் கொஞ்சம் சோர்ந்து தான் போனேன். அப்போதும் ஓடி வந்து தோள் கொடுத்தவர் ஏழுமலை. ஓ, அதெல்லாம் இல்லை சார், உங்களால் முடியும், நீங்கள் இதை ரிவர்ஸ் பண்ண முடியும், கண்டிப்பாக உங்களுக்கு பார்வை மறுபடியும் இடது கண்ணில் வரும் நம்பிக்கை வார்த்தைகள் மட்டும் இல்லை, ஓடோடி வந்து அவர் அப்போ தொழிலில் ரொம்ப பிஸியாக இருந்த 2022 கொரோனாவுக்கு அப்புறம் மீண்டும் கட்டடங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பித்தப்ப ரொம்ப பிஸியாக இருந்த நேரத்தில் கூட எனக்காக நேரம் ஒதுக்கி ஓடி வருவார். வந்து எனக்கு அக்குபஞ்சர் நீடில்ஸ் போடுறது, காதில் ஆரிகுலர் தெரப்பி நீடில்ஸ் போடுறது, உட்காந்து வெள்ளை மெனக்கட்டு என் காலை பிடிச்சிட்டு காலில் பாத அழுத்த சிகிச்சை ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறது என்று சொல்லி பல நேரங்களில் என் கூட அதெல்லாம் செய்யும் போது என் கூட பேச்சு கொடுத்துட்டே இருப்பார். என்கிட்ட இருந்து சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவார், அவர் அவருக்கு தெரிந்ததை சொல்லுவார். மொத்தத்தில் நாங்கள் இருவரும் எங்களோட கருத்து பரிமாற்றம் மட்டும் இல்லை, அவர் உணர்வுபூர்வமாக அவரோட எனர்ஜி எனக்கு கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். என் கண் மறுபடியும் நான் பார்வை இடது கண்ணில் கிடைச்சதுக்கு ஏழுமலைக்கு என்றென்றும் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஏழுமலை.
இன்று நம்முடன் இல்லை, குடும்பத்தை விட்டு பிரிந்துள்ளார். சில உடல்நிலை குறைவுகள் அவருக்கு இந்த நிகழ்வை வெகு விரைவில் நிகழ்த்தியுள்ளது இயற்கை. இயற்கையை நாம் மீற முடியாது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி, இந்த நிகழ்வும். ஆனால் எனக்கு என்ன வருத்தம் என்ன, சமீபத்தில் போன மாதம் ஜூலை 16ஆம் தேதி எனக்கு நாடி படிக்கப்பட்டது. அதில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை நான் அவர் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு கொஞ்சம் மன ரீதியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரே, இந்த நேரத்தில் நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு சொல்லலை. ஆனால் அவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர், அதனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம். ஸோ ஓவரால் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, நல்ல நட்புகளை இழக்கும் போது அந்த வலி ரொம்ப பெருசாக இருக்கும், ஆழமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆழமான வலியை கொடுத்து சென்றுள்ளார். அவரோட குடும்பத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கல், நட்பு வட்டத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கல். கண்டிப்பாக அவர் நம்முடன் இருப்பார். நல்ல நட்புகளை இன்னும் நமக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பார். இழப்புதான், ஈடு செய்ய முடியாத இழப்புதான். நல்ல நட்புகளுடன் தொடர்ந்து தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி சில நட்புகளை ஒதுக்குவதற்கும் கொஞ்சம் கூட தயங்காதீர்கள்.